ஏ ஏண்டி?
காலையிலே பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டியை கிளம்பி படம் பார்க்க கூப்பிட்டு போகிறான். நீ இருந்தா இருக்கே, தின்னுட்டு தின்னுட்டு படுத்து கிடக்குற. பக்கத்து வீட்டுக்காரன் அவன் பொண்டாட்டி பிறந்த நாளுக்கு 10,000 ரூபால புடவை வாங்கி தந்துக்கிறான். நீ தான் வாங்கி தந்தியே என் பிறந்த நாளுக்கு 300 ரூபா புடவை.
ஏன் அவன்கிட்ட காசு இருக்குது வாங்கி தரேன், அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்?
போய் வீடு கூட பிச்சைடா.
ஐயோ
रुको जरा, सबर करो।
என்ன?
இல்லைம்மா, நீ தான் பக்கத்து வீட்டுக்காரன் அவன் பொண்டாட்டிக்கு அது செய்கிறான் இது செய்கிறான்னு சொல்லிட்டு அவனை மாதிரியே நடந்துக்க சொன்னேன்ல.
அதுக்கு என்ன இப்ப?
அவன் பொண்டாட்டி அடித்து மண்டையில் 11 தையலாம்.
அதுக்கு
அதான் உன் மண்டையை உடைக்க போகிறான்.
ஐயோ வேணாம். ஒன்று மாமா, டப்பால வச்ச காசு எங்க?
என்ன காசுமா? நான் எதுவும் பார்க்கலையே.
அங்க கடுகு டப்பால வச்ச காசு நீ எடுக்கல?
மா சத்தியமாக நான் பார்க்கவே இல்லைம்மா, பார்க்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை. இப்போ நீ சொல்லி தான் காசு வச்சுன்னு எனக்கு தெரியுமே.
அப்படியே நடிக்காத, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. வீட்டில் நீயும் நானும் தான் இருக்கோம், உன்னை தவிர வேற யார் எடுப்பா?
அம்மா உண்மையாலுமே நான் எடுக்கவே இல்லைம்மா. நீ கூட வேற எங்கேயாவது மறந்து வச்சிருக்கலாம்ல. வேணா வேறு இடத்துல நல்லா போய் தேடிப்பாரு.
சரி, நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன். இங்கேயே உக்காரு. இந்த இடத்த விட்டு நவுந்தா கொண்டே போட்டுருவோம் உன்னை. ஐயையோ, மாமாவை சந்தேகப்பட்டுட்டோமே. சாரி மாமா, காசு பீரோவில் தான் இருந்தது.
கடைசியில் என்ன போய் சந்தேகப்பட்டு இல்லைம்மா.
சாரி மாமா, காசு காணாது போன டென்ஷனில் புத்தி மாதிரி பேசிட்டேன்.
சரி விடுமா, பரவாயில்ல. சரி விடு போ.
என்ன 1000 ரூபா வச்சா 500 ரூபா தான் இருக்குது.
ஏ என்ன பண்ணுற?
கதை வச்சேன்.
ஏன் நான் படம் பார்க்குற கண் தெரியலையா?
ஏன் நான் 7 மணிக்கு கதை பார்ப்பேன்னு உனக்கு தெரியாதா?
குட்ரி,
இப்போ பாரு.